டேய் எப்பா, லைவ் ஸ்ட்ரீமிங்கை பார்க்க முடியலடா, என்ன கருமண்டா இது. ப்ரோமோ ரெண்டு ப்ரோமோ வந்திருக்கு, ரசிகர்கள் எல்லாம் காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது சாச்சம்மா தேவி சொல்லும் போதே எவ்வளோ கடுப்பாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ராணி வேஷம் கொடுத்துருக்காங்க. ராணவ ஒத்துக்க முடியாது இருந்தாலும் ஓகே ஒரு பர்சன் கூட சொல்லலாம் ராணவ கேசரியை. இந்த சாச்சம்மா தேவியெல்லாம் சத்தியமாக சகிக்க முடியலை அப்படின்னு தான் சொல்லணும். ஃபேவரட்டிசம் பண்ணலாம்டா, மகாராஜா பொண்ணுன்றதுக்காண்டி மகாராணி கொடுப்பீங்களாடா? வார வாரம் வந்து தான் பொண்ணுக்கு வந்து சொம்படிச்சு விட்டு போறாப்புல, அது என்ன தப்பு பண்ணாலும் பார்த்தீங்கன்னா கேட்க மாட்டேங்கிறாரு. பார்த்தீங்கன்னா இந்த வாரம் அதுக்காக குறும்படம்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா ஜாம் பாட்டிலேருந்து அது திருடலை, அதெல்லாம் அதுக்காக குறும்படம்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இந்த வாரம் கண்டிப்பாக புகழ்ந்ததுனே அது ஆட்டம் தாங்க முடியாது. வீட்டில் இருக்க நபர்களே பார்த்தீங்கன்னா அது பண்ணுறதை வந்து பொறுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஐயோ என்னென்ன கர்மத்தை சொல்லி இதில் சரி பொறுத்துக்கலாம்னு சொல்லிட்டு, ஆனால் அதை ஏற்றுக்கக்கூடிய மனப்பான்மை வந்து சாச்சனாக்கு சுத்தமாக கிடையவே கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபேவரட்டிசம், ஃபுல் ஃபேவரட்டிசம் பண்ணுறானுங்க. இந்த ஷோக்கு வந்து எவ்வளவோ பேர் வந்து ராணியாக போட்டிருக்கலாம், உண்மையிலேயே சூப்பராக இருந்திருக்கும். ஏற்கனவே வந்து காட்டு மொக்கையாக போயிட்டு இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாச்சனாக்கு வந்து ராணி கொடுத்துருக்காங்க. அது சும்மாவே பார்த்தீங்கன்னா ஏதோ என்னென்ன கர்மத்தையே பண்ணிக்கிட்டு இருக்கும். இதில் வந்து ராணியாக கொடுத்தா பார்த்தீங்கன்னா ப்ரோமோ ஒன்ல சரி எப்படி நடக்க போகுதுன்னு காட்டுறாங்க. ப்ரோமோ டூவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமைக்க சமைக்கிற ஆளுங்க வந்து தீபக் வந்து கேள்வி கேட்குறாங்க, அவங்க உள்ள விடாதுன்னு சொல்கிறாங்க. விஷால் வந்து சொல்கிறாரு, அதாவது தாமதமாகல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அது லைவ்ல பார்க்கும்போது இன்னும் காட்டு மொக்கையாக இருக்குது, கிரிஞ்சாக தான் போயிட்டு இருக்கு. ஒரு வழி நடத்தவும் தெரில, என்ன டாஸ்க் பண்ணுறோன்னு சொல்லி சுவாரஸ்யப்படுத்தணும் அப்படின்ற ஒரு இதே கிடையாது. ரொம்ப மொக்கையாக போயிட்டு இருக்கு அப்படின்றதான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேருக்கு வந்து அரியணை யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாஸ்க் வந்து வீக் ஃபுல்லாக நடக்கும். கிளைமேக்ஸில் வந்து யார் அதிகமாக ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு அரியணை கிடைக்கும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரோமோவில் பார்க்கும்போது அதிகமாக வந்து பாய்ஸ் டீம் தான் ரெண்டு இது ஜெயிச்சிருக்காங்க. ஏதோ களிமண் வச்சு ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. டாஸ்க்கெல்லாம் ஏதோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன டாஸ்க்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்தாலும் நல்ல டாஸ்க்குடா, அதை ஏன்டா வந்து கேரக்டர் ஏன்டா இவ்வளோ முக்கியம் கொடுத்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த கேரக்டரில் வந்து சௌந்தர்யாவோ, சௌந்தர்யானா பிஆர்னு வாங்க, சரி சொல்லிட்டு போங்க. ஏன்னா அது ஏதோ ஒன்று கர்மத்தை பண்ணு கத்தும் இது பண்ணும், டாஸ்க்கை சுவாரஸ்யப்படுத்துங்க. சௌந்தர்யாவோ அல்லது இந்த ஜாக்லினோ இல்லை ஆனந்தியோ what ever it is, வேற யாருக்கு இந்த வந்து ராணி கேரக்டர் கொடுத்துருந்தாலும் வேற மாதிரி கொண்டு போயிருப்பாங்க. அதே மாதிரி ஆண்கள் அணியில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் வந்து இப்போ அருணா இருக்கட்டும், விஷாலா இருக்கட்டும், என் முத்துவா இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் இந்த ராஜா கேரக்டர் கொடுக்கும்போது வேற மாதிரி கொண்டு போயிருப்பாங்க. நல்ல ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் கண்டென்ட் கொடுக்குறவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா பிரஜைகள் மொக்க மொக்க கேரக்டர் கொடுத்துருக்காங்க. யார் கண்டென்ட்டே கொடுக்க மாட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த ராஜா அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. என்ன ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை மக்களே நமக்கு. அது மட்டும் இல்லாமல் நாமினேஷன் ஃப்ரீ வந்து ஆண்கள் அணி ஜெயிச்சிருக்காங்க. இப்போ இன்னும் ரெண்டு டாஸ்க் நடக்கும், அதில் வந்து யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி தெரியவே இல்லை. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிவகுமார் அண்டு வர்ஷினி இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா டஃப் காம்படிஷன் போயிட்டு கடைசி பொசிஷன் யார் பிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு என்னை பொறுத்த வரைக்கும் சாச்சனா வெளியில் அனுப்பிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் யாரை வெளியில் அனுப்பிச்சா நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.